بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, உள்ளட்சத்தோடு தொழுவதற்கான வழிகள் என்ன என்பதை குறித்து சில முக்கியமான விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். உள்ளட்சத்தோடு தொழுவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்தான், தொழுகையில் என்ன படிக்கின்றோமோ, என்ன துவாக்கள் ஓதுகின்றோமோ அதனுடைய பொருளை புரிந்து படிப்பது. பொருள் தெரியாமல் அந்த வார்த்தைகளை வெறுமனே நாவால் மொழிந்தால், கவனம் இல்லாமல் அதை படித்தால் உள்ளட்சத்தோடு தொழுவது மிகவும் சிரமம். சொல்லக்கூடிய வார்த்தைகளின் பொருள் என்ன என்பதை பொருள் அறிந்து அதை உணர்ந்து படித்தோம் என்று சொன்னால் ஓரளவுக்கு தொழுகையில் நம்முடைய கவனம் இருக்கும், இங்கங்கு சிதறாமல் இருக்கும். சரி, எனக்கு அரபி தெரியாது, நான் எப்படி பொருள் அறிந்து படிப்பது என்று யாராவது யோசித்தால், அன்பானவர்களே, பல நூற்றுக்கணக்கான பக்கங்களை அரபி நூலை படித்து புரிந்து கொள்ளுங்கள் என்று நாம் சொல்லவில்லை. மாறாக தொழுகையில் நாம் படிக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து படிக்க வேண்டும் என்றுதான் சொல்கிறோம். தொழுகையில் திரும்ப திரும்ப நாம் சில குறிப்பிட்ட துவாக்களை தான் ஓதுகிறோம். நூற்றுக்கணக்கான துவாக்களையோ அல்லது நூற்றுக்கணக்கான பக்கங்களையோ அரபி நூலுடைய பக்கங்களையோ நாம் படிக்கவில்லை, ஓதவில்லை. சில குறிப்பிட்ட துவாக்கள் தான். எனவே அடிக்கடி நாம் என்ன செய்கிறோம் தொழுகையிலே? அல்லாஹு அக்பர், சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், சுப்ஹான ரப்பியல் அஸீம், சுப்ஹான ரப்பியல் அலா, இதை தான் அடிக்கடி சொல்கிறோம்.
துவாக்கள் என்று பார்த்தால் அடிக்கடி அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய என்று துவாக்களை தான் படிக்கிறோம். சூறாக்கள் என்று பார்த்தால் சூரத்துல் ஃபாத்திஹா தான் ஒவ்வொரு தொழுகையிலும். நாம் துணை சூறா ஒரு பத்து சின்ன சின்ன சூறாவுடைய அர்த்தத்தை புரிந்து படித்தால் போதுமானது. இப்படி தொழுகையில் நாம் ஓதக்கூடிய துவாக்கள், அடிக்கடி ஓதக்கூடிய சூறாக்கள் என்று பார்த்தால் மிக குறைந்த விஷயங்கள் தான். அந்த குறைந்த துவாக்களுடைய அர்த்தத்தை கூட நாம் படித்து உள்வாங்க முடியாதா? யோசித்து பாருங்கள். எனவே பொருள் அறிந்து நாம் தொழுகையில் ஓத வேண்டிய துவாக்களை ஓதுவோமே ஆனால் கவனம் சிதறாமல் அந்த விஷயங்களை புரிந்து படிப்போம், அதில் சிந்தித்து பார்ப்போம் சொல்ல போனால். எனவே அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் மிக பெரியவன். அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியிலே எவ்வளவு தூரத்தை நீ ஏற்படுத்தி இருக்கிறாயோ யா அல்லாஹ், அதே அளவுக்கு எனக்கும் என்னுடைய பாவங்களுக்கும் மத்தியிலே தூரத்தை ஏற்படுத்திவிடு. அல்லாஹும்ம நக்கினி மின் ஹதாயாய கமா யுனக்க ஸௌபுல் அப்யது மினத் தனஸ். ஒரு வெள்ளை துணி எப்படி அழுக்கை விட்டு அது சுத்தமாக்கப்படுகிறதோ, சுத்தம் செய்யப்படுகிறதோ, அதே போல் யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை விட்டு என்னை சுத்தமாக்கிவிடு. யா அல்லாஹ் தண்ணீரை கொண்டும் பனிக்கட்டிகளை கொண்டும் என்னுடைய பாவங்களை கழுவிவிடு என்று பாவ மன்னிப்பு தேடுகிறோம் தொழுகையின் ஆரம்பத்திலேயே. அடுத்து யா அல்லாஹ் விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்தும் அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே உரியது. அர் ரஹ்மானிர் ரஹீம், அவனோ அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன். மாலிக் யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், யா அல்லாஹ் நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியை தேடுகிறோம். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், நமக்கு நேர்வழியை காட்டு. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யார் மீது அருள் புரிந்தாயோ அவ்வழி. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், உன்னுடைய கோபத்துக்கு உள்ளான மக்கள், வழி தவறியவர்கள் வழி அல்ல. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். சுப்ஹான ரப்பியல் அஸீம், என்னுடைய மகத்தான இறைவன் பரிசுத்தமானவன். சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதா, புகழ்ந்தவர்களை அல்லாஹ் செவியுற்றான். யார் அவர்களை புகழ்ந்தார்களோ தொழுகையில் அல்லாஹ் அவர்களை செவியேற்கிறான். ரப்பனா வலக்கல் ஹம்து, எங்கள் இறைவா உனக்கே புகழ் அனைத்தும் உரியது.
அல்லாஹு அக்பர், சுப்ஹான ரப்பியல் ஆலா, என்னுடைய உயர்ந்த இறைவன் பரிசுத்தமானவன். அல்லாஹு அக்பர், ரப்பி ஃபில்லி ரப்பி ஃபில்லி, என் இறைவா என்னை மன்னித்து விடு, என் இறைவா என்னை மன்னித்து விடு. அல்லாஹும்ம ஃபிர்லி, என் இறைவா என்னை மன்னித்து விடு. வர்ஹம்னி, என் மீது அருள் புரிவாயாக. வஹதீனி, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக. என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எனக்கு ஆஃபியத் கொடுப்பாயாக, என்னை உயர்த்துவாயாக. வர்ஃபானி. இப்படி அன்பானவர்களே, ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் ஓதக்கூடிய துவாக்கள் என்று அப்படி வரிசையாக பார்த்தால் ஒரு இரண்டு மூன்று பக்கங்கள் அளவுக்கு தான் அந்த துவாக்கள் வரும், அவ்வளவுதான். அந்த துவாவுடைய அர்த்தங்களை நம்மால் படித்து உள்வாங்க முடியாதா? உலக படிப்பில எத்தனை விஷயங்கள் படித்து மனப்பாடம் செய்கிறோம், அர்த்தங்களை உள்வாங்குகிறோம், பெரிய பெரிய புஸ்தகங்களை படித்து பரீட்சை எழுதுகிறோம், எக்ஸாம் எழுதுகிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டிய வணக்கம் இந்த தொழுகை. அந்த தொழுகையை உள்ளட்சத்தோடு தொழுவதற்கு தேவையான துவாக்களுடைய அர்த்தத்தை நம்மால் படித்து புரிந்து கொள்ள முடியாதா? நிச்சயமாக முடியும், தாராளமாக நம்மால் செய்ய முடியும். அல்லாஹ் அவ்வளவு அறிவையும் சக்தியையும் மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றலையும் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு கொடுத்திருக்கிறான். எனவே அன்பானவர்களே, தொழுகையில் நாம் ஓதக்கூடிய விஷயங்களுடைய அர்த்தங்களை புரிந்து படிக்க வேண்டும். அப்போது உள்ளட்சத்தோடு நம்மால் தொழ முடியும். உதாரணத்திற்கு அத்தஹியாத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரல் அசைத்து கொண்டே துவா செய்வார் என்று ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆட்காட்டி விரலை உயர்த்தி அசைத்து கொண்டே துவா செய்வார். எனவே பல அறிஞர்கள் சொல்கிறார்கள், குறிப்பா இப்னுல் உசைமீன் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார், அத்தஹியாத்துல் இல்லா என்கிற அந்த துவாக்களை எப்படி தொடர்ந்து ஓதும் பொழுது எங்கெல்லாம் துவா வருகிறதோ அங்கெல்லாம் விரலை வேகமாக அசைக்க வேண்டும். இந்த கருத்தை நாம் அமல்படுத்தினால் யோசித்து பாருங்கள், அந்த அர்த்தத்தை புரிந்தால்தான் நீங்கள் அந்த இடத்தில் விரலை அசைப்பீர்கள் அந்த சுன்னாவுக்கு ஏற்ப. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தைபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி என்று சொல்லும் பொழுது துவா வருகிறது, உடனே அசைக்க வேண்டும். வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு எல்லாமே துவா தான், அசைக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் இதுவும் துவா தான், அசைத்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்த அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும்போது துவா இல்லை, அங்கு அசைக்க கூடாது. மீண்டும் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் சொல்லும்பொழுது மீண்டும் அசைக்க வேண்டும். இப்படி பொருள் அறிந்து படித்தால்தான் அங்கங்கே அந்த விரலை அசைக்க முடியும். என்ன ஓதுகிறோம், என்ன அர்த்தம், அதில் கவனம் இருக்கும் அப்படி செய்யும் பொழுது. இப்படி என்பார்களே, தொழுகை முழுவதும் படிக்கக்கூடிய சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அர்த்தம் அறிந்து நாம் படிக்க வேண்டும். அதற்கு அல்ஹம்துலில்லாஹ் துவாக்களுடைய நூல்கள் உண்டு.
அடிக்கடி நான் வகுப்புகளிலே சொல்வதுண்டு, ஹிஸ்னுல் முஸ்லிம் என்கிற அருமையான ஒரு துவாக்களின் தொகுப்பு தமிழ் மொழிபெயர்ப்போடு அது புத்தகமாகவும் அப்ளிகேஷனாகவும் இந்த காலகட்டத்திலே அல்லாஹ் நமக்கு அதையெல்லாம் வழங்கியிருக்கிறான். இலகுவான முறையில் மார்க்க கல்வி தேடுவதற்கு பல வழிகள் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். எனவே அந்த நூ துவா நூல்களை எடுத்து தொழுகையில் ஓதக்கூடிய ஆரம்பத்திலிருந்து அந்த துவாக்களுடைய அர்த்தத்தை தமிழோடு படித்து பாருங்கள், அதை உள்வாங்குங்கள். எனவே தொழுகை நின்று அந்த விஷயங்களை படிக்கும் பொழுது ஒவ்வொரு வார்த்தைக்கான அந்த பொருளையும் நினைத்து பார்த்து அதை படியுங்கள். பிறகு பாருங்கள் தொழுகையில் உள்ளச்சம் என்பது வருகிறதா இல்லையா என்று. எனவே தொழுகையில் உள்ளச்சம் ஹுஷு ஹுது கொண்டு வருவதற்கு மிக மிக முக்கியமான ஒரு வசீலா, ஒரு வழிதான் பொருள் அறிந்து சூறாக்களையும் துவாக்களையும் படிப்பது. சூறாக்கள் பொறுத்தவரை சூரத்து ஃபாத்தியாவுடைய அர்த்தத்தை நன்றாக படித்து உள்வாங்குங்கள். முடிந்தால் சூரத்து ஃபா ஃபாத்தியாவுடைய விளக்கத்தையும் படியுங்கள் தமிழில் கிடைத்தால். மற்றும் சின்ன சின்ன சூறாக்கள் ஃபலக், நாஸ், சூரத்துல் இஹ்லாஸ் என்று சின்ன சின்ன ஒரு பத்து பதினைந்து சூறாக்களுடைய அர்த்தத்தையும் படித்து புரிந்து வைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. உள்ளட்சத்தோடு ஹுஷு ஹுதுவோடு தொழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.